குரானில் உள்ள கணித அற்புதங்கள் உங்கள் மனதை கவரும். இதை கேளுங்கள். குரானில் எத்தனை முறை வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன? வானவர்கள் என்ற வார்த்தை எண்பத்து எட்டு முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஷைத்தான் என்ற வார்த்தையும் எண்பத்து எட்டு முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. வாழ்க்கை என்ற வார்த்தை நூற்று நாற்பத்து ஐந்து முறையும், மரணம் என்ற வார்த்தை நூற்று நாற்பத்து ஐந்து முறையும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. நல்ல செயல்கள் நூற்று அறுபத்து ஏழு முறையும் கெட்ட செயல்கள் நூற்று அறுபத்து ஏழு முறையும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. நம்பிக்கை பதினேழு முறையும் அவநம்பிக்கை பதினேழு முறையும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. மாதம் பன்னிரண்டு முறை மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. நாட்கள் முன்னூற்று அறுபத்தைந்து முறை பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஒரு மாதத்தில் உள்ள மாதங்களின் எண்ணிக்கையைப் போலவே ஐயாம் உடைய நாட்கள் என்ற வார்த்தை பன்மையில் குரானில் முப்பது முறை குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்லீஸ் பதினொன்று முறை பெயரால் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்லீஸிடம் பதினொன்று முறை பாதுகாவல் தேட பயன்படுத்தப்பட்டுள்ளது. பிரார்த்தனை என்ற வார்த்தை குரானில் ஐந்து முறை குறிப்பிடப்பட்டுள்ளது. அல் துன்யா உலக வாழ்க்கை நூற்று பதினைந்து முறை, அல் ஆஹிரா மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கை நூற்று பதினைந்து முறை, அர் ரஜுல் ஆண் இருபத்து நான்கு முறை, அல் மாரா பெண் இருபத்து நான்கு முறை, அர் ரக்பா விருப்பம் எட்டு முறை, அல் ஜாஃப் பயம் எட்டு முறை, ஒரு நஃபா நன்மை ஐம்பது முறை, அல் ஃபசாத் ஊழல் ஐம்பது முறை. இவை ஒரு சில உதாரணங்கள் மட்டுமே. இவை மனிதனால் சாத்தியமா? யோசிச்சு பாருங்கள். குரான் அற்புதங்களால் நிறைந்துள்ளது மற்றும் வழிகாட்டுதலுக்கான அழைப்பாகும். நீங்கள் அதிலிருந்து எவ்வளவு அதிகமாக கற்றுக்கொள்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக அது உங்களுக்கு கற்பிக்கிறது.